மேச ராசிக்காரர்கள் இவர்களை பற்றி சொல்லத் தொடங்கினால் வார்த்தைகள் தானே வெடிக்கும். இந்த ராசி என்பது 12 ராசிகளில் முதலாவதாக இருப்பதால் தலைமை என்ற சொல் இவர்களுக்காகவே பிறந்தது என்று கூட சொல்லலாம். மேசம் என்பது தீ தத்துவம் கொண்ட ராசி. அதனால் இவர்களுடைய உள்ளத்தில் எப்போதும் ஒரு தீப்பொறி எரிகிறது. அந்த தீ என்பது கோபமல்ல, ஆசை, தைரியம், வெற்றியடைய வேண்டிய உறுதி, தலைமை தாங்கும் ஆற்றல். அதே போலதான் மேசராசிக்காரர்கள் எந்த இடத்தில் சென்றாலும் அவர்கள் பிரகாசம் மிளிரும். கூட்டத்திற்குள் நின்றால் கூட இவர்களின் குரலும் நம்பிக்கையும் நெடுங்கண்களும் வெளிச்சம் பாயும். இவர்களுடைய பார்வை மட்டும் போதும் மற்றவர்களுக்கு உற்சாகம் ஊட்டும். தலைமை தாங்குவது இவர்களுக்கு இயல்பே. வேலையிலும் வியாபாரத்திலும் அரசியலிலும் கலைத்துறையிலும் எந்த துறையிலும் போட்டி வந்தாலும் இவர்களின் ஆற்றலை யாராலும் அடக்க முடியாது. நான் முடியும் என்ற வாக்கியம் இவர்களின் வாழ்க்கையின் சின்னம். ஏனென்றால் மேசராசிக்காரர்கள் ஒரு முறை ஒரு இலக்கை நிர்ணயித்து விட்டால் அதை அடைய முடியாது என்ற வார்த்தை இவர்களின் அகராதியில் கிடையாது. அவர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் அவர்களை சிதைக்காது, அவர்களை மேலும் தீட்டும், மேலும் தகிக்கும் வெற்றிக்காக. இவர்களின் மனம் அசாதாரண தைரியம் கொண்டது. அஞ்சாமல் பேசுவார்கள். மனசுக்குள் நினைத்ததை வெளிப்படையாக கூறுவார்கள். சிலர் இதை திடீர் கோபம் என்று கூட நினைப்பார்கள். ஆனால் உண்மையில் அது அவர்களின் நேர்மை, நேரடித்தனம். அவர்களுக்கு பாசம் இருந்தால் முழு இதயத்துடனும், வெறுப்பு இருந்தால் நேராக சொல்லுவார்கள். எந்த இரட்டை முகமும் இவர்களிடம் இல்லை. மேசராசிக்காரர்கள் யாராக இருந்தாலும் அவர்களிடம் ஒரு காந்த சக்தி இருக்கும். அவர்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் உயிர் இருக்கும். அவர்களின் உற்சாகம் மற்றவர்களுக்கும் பரவும். அதனால்தான் இவர்களை சுற்றி எப்போதும் ரசிகர்கள், நண்பர்கள், ஆதரவாளர்கள் அதிகம் இருப்பார்கள். அந்த வகையில் மேசராசியின் அதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய் தான் மேசராசிக்காரர்களின் உயிர். அவர்களின் இரத்தத்திலேயே ஓடிக்கொண்டிருக்கும் தீ. இதுதான் இவர்களுக்கு அந்த நெருப்பு, அந்த தைரியம், அந்த செயல் ஆற்றலை அளிக்கிறது. செவ்வாய் கிரகம் இவர்களுக்குள் ஒரு போர் வீரர் மனதை, ஒரு அணிய முடியாத ஆற்றலை, ஒரு முடிவெடுத்தால் திரும்பி பார்க்காத துணிச்சலை உருவாக்குகிறது. மேசராசிக்காரர்கள் எந்த காரியத்தை தொடங்கினாலும் அதை முடிக்காமல் விட்டுவிட மாட்டார்கள். காரணம், செவ்வாய் கிரகம் அவர்களுக்கு நான் முடிக்காமல் விடமாட்டேன் என்ற உறுதியை தந்திருக்கிறது. உலகம் முழுக்க எதிர்ப்பு இருந்தாலும் இவர்களுடைய மனம் இது சாத்தியம் என்று சொல்வது மட்டுமே கேட்கும். சூரியன் இவர்களுக்கு நட்பாக இருக்கிறார். இதனால் இவர்களுக்கு ஆட்சி நிலை, புகழ், மரியாதை, தலைவர் தன்மை இயல்பாகவே வரும். மேசராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் சூரியன் போல ஒளிர்வார்கள். சிலர் அவர்களை பார்த்தாலே இந்த மனிதரிடம் ஏதோ ஒரு மகத்துவம் இருக்கிறது என்று உணர்வார்கள். இது அவர்களின் ஆவிதானே தவிர ஒளி வீசுகிறது என்பதற்கான சாட்சி. சந்திரன் இவர்களிடம் எப்போது இணைந்தாலும் மன அமைதி, மன வலிமை, மற்றவர்களிடம் ஒரு ஈர்ப்பு ஆகியவற்றை அதிகரிக்கிறான். அதனால் மேசராசிக்காரர்கள் தங்களுடைய உணர்வுகளையும் வலிமையாக பயன்படுத்த கற்றவர்கள்.
குறிப்பாக இவர்கள் வாழ்க்கையில் நடக்கும் ராஜயோகங்கள். செவ்வாய் பிளஸ் சூரியன் சேரும் நேரம் இவர்களுக்கு வீர ராஜயோகம் தரும். செவ்வாய் பிளஸ் குரு சேரும் நேரம் விதி மாற்றும் யோகம் உருவாகும். செவ்வாய் பிளஸ் சுக்கிரன் சேரும் நேரம் பாசமும் பேராதாயமும் வரும். செவ்வாய் பிளஸ் சனி சேரும் போது அணிய முடியாத உழைப்பின் வெற்றி கிடைக்கும். அந்த சமயங்களில் இவர்களின் வாழ்க்கை முழுக்க மாறிவிடும். சாதாரண மனிதராக இருந்தவர் திடீரென ஒரு தலைவராக மாறலாம். கடன்பட்டு தவித்தவர் திடீரென செல்வந்தராக மாறலாம். சின்ன வாய்ப்புகள் மிகப்பெரிய வெற்றிகளாக மலரும். மேச ராசிக்காரர்கள் எப்போதும் சும்மா இருப்பதில்லை. அவர்கள் சவால்களில் பிறந்தவர்கள். வாழ்க்கை எவ்வளவு கஷ்டம் கொடுத்தாலும் அதை அடித்து நொறுக்கி எழுந்து நிற்பார்கள். அவர்களின் மந்திரம், என்னை கீழே தள்ளலாம், ஆனால் நான் எழுந்திருப்பேன் இரட்டிப்பு வலிமையோட. ஏனென்றால் மேசராசிக்காரர்களின் அதிர்ஷ்ட சக்தி. வாழ்க்கையில் எத்தனை தடைகள் வந்தாலும் இறுதியில் வெற்றி பெற்றது யார் என்றால் பதில் ஒரே ஒன்று, மேசம். அவர்கள் ஒரு முயற்சி செய்கிற நேரத்தில் யாருக்கும் புரியாது. ஆனால் அவர்கள் வெற்றி பெற்ற பிறகுதான் உலகம் முழுக்க அவர்களை பாராட்டும். மேசராசிக்காரர்கள் ஒரு துளி நம்பிக்கைகளையும் இழப்பதில்லை. அதுதான் இவர்களின் அதிர்ஷ்டத்தின் அடிப்படை. அவர்களுடைய அதிர்ஷ்டம் வெளியிலிருந்து வருவதில்லை, அது அவர்களுடைய உள்ளத்திலிருந்து பிறக்கிறது. அவர்கள் இது நடக்கும் என்று சொன்னால் பிரபஞ்சமே இணைந்து அதை நடக்க வைக்கும். அந்த அளவுக்கு இவர்களின் சொற்களுக்கும் எண்ணங்களுக்கும் சக்தி உள்ளது. குரு கிரகத்தின் அனுக்கிரகம். குரு மேசராசியில் தங்கும் நாட்களில் அதிர்ஷ்டம் நெருப்பாக வெடிக்கும். அதாவது கல்வியில் சிறப்பு, பணியில் பதவி உயர்வு, வியாபாரத்தில் பெரும் வருமானம், திருமண யோகம், சொத்து வாங்கும் வாய்ப்பு எல்லாமே ஒரே நேரத்தில் வரலாம். அந்த நேரத்தில் ஒரு முடிவு எடுத்தாலே அது வாழ்க்கை மாறும் தீர்மானம் ஆகிவிடும். செவ்வாய் கிரகத்தின் உச்சல் ஆற்றல். செவ்வாய் தன் சொந்த ராசியான மேசத்தில் தங்கும் நேரம் மேசராசிக்காரர்களின் சூப்பர் சார்ஜ் மாதிரி இருக்கும். எந்த முயற்சியிலும் அதிசயம் நடக்கும். தடைகள் தகரும். எதிரிகள் தானாகவே பின்வாங்குவார்கள். அந்த நாட்களில் அவர்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் வெற்றி விதையாக மாறும். அதாவது அடுத்த 100 நாட்களில் மேசராசிக்காரர்களின் வாழ்க்கை விதியை தாண்டி வேகத்தில் செல்லப் போகிறது. இது வெறும் யோகம் இல்லை, இது பிரபஞ்சம் அவர்களுக்காக திறக்கப் போகும் கதவு. இந்த நாட்களில் புதிய பணி வாய்ப்புகள் தோன்றும், பணம் திரும்பி வரும், இழந்த நம்பிக்கை மீண்டும் உயிர் பெறும், அன்பு உறவுகள் வலுவடையும், புதிய அடையாளம் உருவாகும். ஒரு சிறிய முயற்சியும் இப்போது பெரிய விளைவாக மாறும். ஒரு விதை போடுங்கள், பிரபஞ்சம் அதை மரமாக வளர்க்கும் என்று கூட சொல்லலாம். மேசராசிக்காரர்களின் மன உறுதியை யாராலும் உடைக்க முடியாது. அவர்கள் தோல்வியை கூட ஒரு ஆசிரியராக பார்க்கிறார்கள். அதனால்தான் சில சமயம் அவர்களின் வாழ்க்கை நெருப்பில் நடந்தாலும் முடிவில் அவர்கள் தங்கமாகவே வெளிவருகிறார்கள். ஏனென்றால் மேசராசிக்காரர்களின் அன்பு வாழ்க்கை உண்மையில் விதி எழுதிய ஒரு கதை. அவர்கள் காதலிக்கும் நபர் இவர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வருவார். அவர்களின் மனசை புரிந்து கொள்ளும் ஒருவர் இவர்களுடன் சேர்ந்தால் அந்த ஜோடி அணிய முடியாத ஜோடியாகவே மாறிவிடும். அதே போல மேசராசிக்காரர்கள் வீட்டின் அடித்தள தூண்களாக இருப்பார்கள். அவர்கள் எங்கிருந்தாலும் குடும்பத்திற்கு ஒரு பாதுகாப்பு ஆற்றல் மாதிரி. அவர்களுக்கு குடும்பம் என்றால் பொறுப்பு, அதையும் அவர்கள் பெருமையாக ஏற்றுக்கொள்வார்கள். அவர்களின் பெற்றோருக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்ற ஆசை இவர்களின் உள்ளத்தில் எப்போதும் எரிகிறது.
அந்த ஆசைதான் அவர்களை உழைக்க வைக்கும் நம்பிக்கையின் விளக்கு. பிள்ளைகளுக்காக, தம்பி தங்கைகளுக்காக, பெற்றோர்களுக்காக உயிரையே அர்ப்பணிப்பார்கள். ஆனாலும் சில சமயம் அவர்களின் உண்மையான பாசத்தை மற்றவர்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் அதை வெளிப்படையாக சொல்ல மாட்டார்கள், செயலால் நிரூபிப்பார்கள். குறிப்பாக மேசராசிக்காரர்கள் நண்பர்களுக்காக எதை வேண்டுமானாலும் செய்வார்கள். ஒருவரை என் நண்பன் என்று சொன்னால் அவருக்காக போராடத் தயார். அவர்களின் நட்பு ஆழமானது, ஆனாலும் சோதனையிலும் உண்மையானது. அவர்கள் உண்மையான நண்பர்களை கண்டால் அந்த நட்பு ஒரு வாழ்க்கை முழுவதும் நீடிக்கும் பந்தமாக மாறும். ஆனால் பொய்மையும் பின் வார்த்தைகளும் இவர்களுக்கு வெறுப்பு. ஒருமுறை நம்பிக்கை உடைந்தால் மீண்டும் இணைப்பு கடினம். அதுதான் இவர்களின் நேர்மை, இவர்களின் தத்துவம். குறிப்பாக மேச ராசிக்காரர்களின் வெற்றிக்கு காரணம் அவர்களுடைய உள்ள ஆவிதான். அது ஒரு அணிய முடியாத சக்தி. அவர்களுக்கு கஷ்டம் வந்தால் மனம் உடையாது, மாறாக அது இன்னும் பெரிய தீப்பொறியாக மாறும். அந்த ஆவிதான் அவர்களை அடிமை நிலையிலிருந்து அரசர் நிலைக்கு தூக்கி விடுகிறது. அவர்களின் உயிர் ஒரு போர் வீரன் மாதிரி, தோல்விகளையும் வெற்றியாக்கும் திறன் கொண்டது. மேலும் மேச ராசிக்காரர்கள் வேலை செய்வது ஒரு கடமையாக அல்ல, அது ஒரு சாதனை போர். அவர்கள் வேலைக்கு வந்தால் அந்த இடம் உயிர் பெறும். எந்த நிறுவனத்திலும் எந்த துறையிலும் இருந்தாலும் இவர்களின் பங்களிப்பு வித்தியாசமாக தெரியும். அவர்கள் மேலதிகாரிகளின் கண்களில் வேறொரு வகை மதிப்பை பெறுவார்கள். ஏனென்றால் அவர்கள் சொன்னால் செய்வது அல்ல, செய்து காட்டுபவர். மேசராசிக்காரர்கள் தங்களுடைய இலக்கை அடைய எந்த சிரமத்தையும் தாங்கும் சக்தி உடையவர்கள். அவர்கள் முயற்சி அடிக்கடி தாமதமான பலனை கொடுக்கும். ஆனால் அந்த பலன் வந்தவுடன் அது பெரும் வெற்றியுடன் வெடிப்பு ஆகும். சிலர் இவர் பெரும் வேலைக்காரர் என்று நினைக்கும் இடத்திலிருந்து இவர் ஒரு நாள் அந்த இடத்தின் தலைவராக மாறுவார். அந்த மாற்றம் எப்போதும் திடீரென்று எதிர்பாராத நேரத்தில் நடக்கும். இதுதான் மேசத்தின் தொழில் அதிசயம். அதிலும் முக்கியமாக மேசராசிக்காரர்களின் பணம் வரவு ஏற்ற இறக்கமாக இருக்கும். ஆனால் வளர்ச்சி என்ற சொல் எப்போதும் உயர்ந்தே செல்லும். அவர்கள் சம்பாதிப்பது வெறும் பணமல்ல, அது பாராட்டுகளின் வடிவம். அவர்கள் உழைப்பால் சம்பாதித்த ஒவ்வொரு காசும் பெருமையின் அடையாளம். மேசராசிக்காரர்களுக்கு சில சமயம் திடீர் லாபங்கள் வரும். ஒரு பெரிய வியாபார ஒப்பந்தம், எதிர்பாராத விலைவாசி உயர்வு, பழைய கடன் திரும்பி வருதல் அல்லது வெளிநாட்டு வாய்ப்பு, இவை எல்லாமே செவ்வாய் கிரகத்தின் விதி பரிசுகள். அவர்களின் வாழ்க்கையில் சில நேரங்களில் பணம் நின்றுவிட்டது போல தோன்றும். ஆனால் அதற்கு பிறகு வரும் வரவு 3 மடங்கு திரும்பும் என்பதும் உறுதி. மேசராசிக்காரர்கள் எந்த துறையில் இருந்தாலும் தலைமை பொறுப்பு அவர்களை தேடி வரும். அவர்கள் பிறந்ததே லீடர். அவர்களின் குரல், தீர்மானம், நேர்மை இவையெல்லாம் சேர்ந்து அவர்களை ஒரு இயற்கை தலைவராக உருவாக்கும். அரசியலில் இருந்தால் பெரிய பதவிகள், கலைத்துறையில் இருந்தால் ரசிகர்கள் கூட்டம், வியாபாரத்தில் இருந்தால் பிராண்ட் உருவாக்கம் எல்லாம் இவர்களுக்கு சாத்தியம். அவர்கள் எந்த துறையிலும் காலடி வைத்தாலும் அந்த துறையிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார்கள். மாற்றம் என்ற சொல் மேசராசிக்காரர்களின் அடையாளம். அவர்கள் வரும்போது அந்த இடம் பழையபடி இருக்காது, புதிய உயிர் பெறும்.
அதே போல அடுத்த மாதங்களிலிருந்து தொடங்கும் காலம் மேசராசிக்காரர்களுக்கு பிரபஞ்சம் திறக்கும் கதவு. குரு, செவ்வாய், சூரியன் மூன்று கிரகங்களும் இணைந்து அவர்களுக்காக அதிகார யோகம் உருவாக்கப் போகிறார்கள். இந்த காலத்தில் புதிய பதவி அல்லது உயர்வு, வியாபாரத்தில் எதிர்பாராத வளர்ச்சி, பணம் பெருக்கம், வெளிநாட்டு வாய்ப்புகள், மக்களின் கவனத்தில் வருதல், அதிகாரிகள் பாராட்டுதல், நேற்று வரை யாரும் கவனிக்காதவர் இன்று எல்லோரும் பேசும் பெயராக மாறுவார். அதுதான் மேசராசிக்காரர்களின் அடுத்த எழுச்சி. ஏனென்றால் மேசராசிக்காரர்கள் பிறப்பிலேயே ஒரு ஆன்மீக ஒளியுடன் பிறந்தவர்கள். அவர்கள் வெளிப்படையாக கடவுள் வழிபாடு செய்கிறார்களோ இல்லையா என்பது முக்கியமில்லை. அவர்களுக்குள் எப்போதும் ஒரு தெய்வ ஒளி எரிகிறது. அது அவர்களை நம்பிக்கையுடன் நிறுத்தும். அவர்கள் எத்தனை தடைகள் வந்தாலும் ஒரு அதிசயம் நடக்கும் என்ற உள் நம்பிக்கை அவர்களை காப்பாற்றும். அவர்களின் ஆன்மீகம் வெளிப்படையாக பிரார்த்தனை செய்யும் வழியல்ல, அது செயலின் வழி. அவர்கள் கடவுளை நம்புவது செயல் மூலமாக. உழைப்பு, கடமை, நம்பிக்கை, இதுதான் இவர்களின் வழிபாடு. அவர்கள் நான் முயற்சி செய்கிறேன் என்றாலே அதே நிமிடத்தில் பிரபஞ்சம் அவர்களுக்காக வேலை செய்ய தொடங்குகிறது. அடுத்ததாக மேசராசிக்காரர்கள் வெளியில் தீ போல தெரிந்தாலும் உள்ளத்தில் அவர்கள் மிகுந்த அமைதியுடன் இருப்பார்கள். அவர்களுக்கு மன உறுதியின் உச்சம் உண்டு. அவர்கள் கஷ்டப்பட்டாலும் அதை வெளியில் காட்ட மாட்டார்கள். அவர்கள் விழுந்தாலும் எழுந்து நின்று சிரித்து மற்றவர்களுக்கு தைரியம் தருவார்கள். இதுதான் இவர்களின் தனிச்சிறப்பு. அவர்கள் எதிரிகளை எதிர்கொள்வது வலிமையால் அல்ல, மன நிம்மதியால். அந்த அமைதிதான் இவர்களின் வெற்றியின் ரகசியம். மேசராசிக்காரர்கள் தியானத்தில் அமர்ந்தால் அவர்களுடைய மனம் நெருப்பு போல கவனம் செலுத்தும். அவர்கள் ஒரே விஷயத்தில் கவனம் வைத்துவிட்டால் அதை அடையாமல் விட்டுவிட மாட்டார்கள். தியானம் இவர்களுக்கு வெறும் அமைதி அல்ல, அது ஒரு ஆற்றல் உருவாக்கம். சந்திரன் மற்றும் குருவின் தாக்கம் இருக்கும் நாட்களில் இவர்களுக்கு தியானம் அதிக பலன் தரும். அந்த நாட்களில் அவர்கள் செய்யும் பிரார்த்தனை, எண்ணம் அல்லது தீர்மானம் விதி எழுதியதை மாற்றும் சக்தி பெறும். மேலும் மேசராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் சில விசேஷ அறிகுறிகளை அனுபவிப்பார்கள். அவை அவர்களின் உயர்வு ஆரம்பம் என்று சொல்லும் சின்னங்கள். திடீரென மனம் உற்சாகம் கொடுக்கும் நேரம். பழைய நினைவுகள் மறைந்து புதிய கனவுகள் தோன்றும். பழைய எதிரிகள் அமைதியாகி விடுவது. வழக்கமாக தாமதமான காரியங்கள் திடீரென முடிவது. கடவுளின் பெயர் தானாக நெஞ்சில் தோன்றுவது. இந்த அறிகுறிகள் வந்தவுடனே தெரிந்து கொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கையின் ராஜயோகம் தொடங்கிவிட்டது. அதே போலதான் மேசராசிக்காரர்களின் ஆன்ம சக்தி உலகம் அறியாத அளவுக்கு ஆழமானது. அவர்களிடம் ஒரு தெய்வீக தீ எரிகிறது. அது ஒரு நாள் இவர்களை உயர்ந்த உச்சநிலைக்கு சமூகத்தில், ஆன்மீகத்திலும் உலக புகழிலும் உயர்த்தும். மேசராசிக்காரர்கள் எதிர்காலத்தில் அனுபவிக்கப் போகும் யோகங்கள் சாதாரணமல்ல. இது தலைமுறை மாற்றும் அளவுக்கானது. அவர்களுடைய முயற்சிக்கு கடவுளின் ஆசிர்வாதம் சேரும் போது அதிலிருந்து உருவாகும் சக்தி அற்புதத்தை மீறும். குரு செவ்வாய் சேர்க்கை யோகம். இந்த இணைப்பு வரும் ஆண்டில் நடக்கும் போது மேசராசிக்காரர்களுக்கு திடீர் முன்னேற்ற யோகம் பிறக்கும்.
பணியிலும் வியாபாரத்திலும் அல்லது கலையிலும் திடீரென பெயர் பரவிவிடும். அவர்களின் ஆற்றல் சுற்றி உள்ளவர்களையும் கவரும், ஒரு பெரிய வழிகாட்டியாக மாறும். இந்த காலத்தில் இவர் பெற்ற உழைப்புக்கான பலன் தாமதமாக வந்திருந்தால் இப்போது அது புயலாய் திரும்பும். முடிந்தது என்று தோன்றிய விஷயம் மீண்டும் உயிர் பெற்று பெரும் வெற்றியாக மாறும். சுக்கிர புதன் இணைப்பு யோகம். அந்த காலத்தில் இவர்களுக்கு செல்வம், கலை, புகழ், நிதி, பெயர், பாசம் எல்லாமே சேர்ந்து வரும். இது பெருமை யோகம் என்று அழைக்கப்படும். இதனால் இவர்களின் முகம் ஒளி வீசும். ஒரு சந்திப்போ ஒரு வாய்ப்போ அவர்களின் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றும். அதே போலதான் மேசராசிக்காரர்கள் எதையும் எளிதில் பெறமாட்டார்கள். ஆனால் அவர்கள் பெறும்போது அது நிலைத்த ஆசிர்வாதம். அவர்களின் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு கஷ்டமும் ஒரு தெய்வ சோதனை. முடிவில் அதே கடவுள் அவர்களுக்கு 3 மடங்கு பலனை தருவார். திருப்பம் தரும் தெய்வ அனுகிரகம். அவர்கள் பின்பற்றும் தெய்வம் முருகன், அனுமன் அல்லது துர்க்கை போன்ற வீரசக்தி உள்ள தெய்வமாக இருந்தால் அந்த வழிபாடு இவர்களின் விதியை ராஜயோகமாக மாற்றும். அவர்கள் தீயின் மேல் நடக்கும் போர் வீரர்கள் போலவே இருக்கிறார்கள். அதனால்தான் தெய்வம் அவர்களுக்கு அஞ்சாதே என்று சொல்லிக்கொண்டே இருப்பார். மந்திர சக்தி வார்த்தைகளில் உயிர். மேசராசிக்காரர்கள் பேசும் வார்த்தைகளில் ஒரு ஆற்றல் உண்டு. அவர்கள் சொல்வது ஆசிர்வாதமாக மாறும். அவர்கள் நினைப்பது நிகழ்வாக மாறும். அவர்கள் பிரார்த்தனை செய்வது விதியாக மாறும். நான் முடியும் என்று சொல்லும் அந்த நிமிடம் பிரபஞ்சம் அப்படியே ஆகட்டும் என்று பதில் சொல்கிறது. அதே போலதான் மேசராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சில நிகழ்வுகள் திடீரென நடக்கும். அந்த நிமிடங்களை அடையாளம் காண்பவர்களுக்கு அதிசயங்கள் தொடங்கும். ஒரு பழைய நண்பர் திடீரென தொடர்பு கொள்வது, நீண்ட மாதங்களாக நிற்கும் காரியம் தானாக முடிவது, கனவில் ஒரு தெய்வத்தின் தோற்றம், மனதில் எதற்கும் விளக்கம் அளிக்காமல் விளக்கம் இல்லாமல் மகிழ்ச்சி தோன்றுவது, இந்த நிமிடங்கள் பிரபஞ்சம் உங்களை அழைக்கிறது என்பதற்கான சின்னங்கள். அந்த நேரத்தில் ஒரு சிறிய முடிவு எடுத்தாலே வாழ்க்கையே மாறும். மேசராசிக்காரர்களின் எதிர்காலம் ஒரு பொற்காலம். அவர்கள் நடப்பது சாதாரண பாதை அல்ல, அது பிரபஞ்சம் வரைந்த வெற்றி பாதை. அவர்களுக்கு வரும் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. ஏனென்றால் அது கடவுளால் எழுதப்பட்ட வெற்றி. அதே போல மேசராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் மெதுவாக வராது, ஒரே நேரத்தில் வெடிக்கும். ஒரு நாள், ஒரு சந்தர்ப்பம், ஒரு மனிதர், இவைகளில் ஏதோ ஒன்று இவர்களின் வாழ்க்கையை முழுக்க மாற்றிவிடும். அதுதான் மேசராசிக்காரர்களின் அதிர்ஷ்டத்தின் சிறப்பு. அவர்கள் வாழ்க்கை சில நேரங்களில் அமைதியாக சாதாரணமாக இருக்கலாம். ஆனால் அந்த அமைதிக்குள் ஒரு பெரும் சூழல் சக்தி இருக்கும். அந்த சக்தி வெளிப்படும் போது அவர்களுக்கு பதவி வரும், பெயர் வரும், செல்வம் வரும், புகழ் சேரும். குறிப்பாக மேசராசிக்காரர்கள் 30 வயதிற்கு பிறகு பணவளம் பெரும் வேகத்தில் வரும். அவர்கள் கடினமாக உழைப்பார்கள். ஆனால் பிரபஞ்சம் அதற்கும் அதிகம் தரும். அவர்களுடைய செல்வம் சிறியதாக ஆரம்பித்து பெரும் பேரரசாக மாறும். அவர்கள் தாங்களாகவே பணம் சம்பாதிக்க விரும்புவார்கள். பிறர் உதவி இல்லாமல். அவர்கள் நம்பிக்கை, திட்டம், தைரியம் ஆகிய மூன்றையும் சேர்த்தால் பணவளம் அவர்களின் பாதையில் தானாக வரும். சில நேரங்களில் நிதி தடை இருந்தாலும் அது நீண்டதில்லை. அவர்கள் விழுந்தாலும் எழுந்து செல்வமாக மாறுவார்கள்.
குறிப்பாக மேசம் ஒரு சக்தி ராசி. அவர்கள் பிறந்ததிலிருந்தே பிரபஞ்சத்தின் தீ ஆற்றலை தாங்கிக் கொள்கிறார்கள். ஆனால் அந்த தீ ஆற்றலை ஆன்மீக ஒளியாக மாற்றுவது அவர்களின் வாழ்க்கையின் மிகப்பெரிய பணி. அவர்கள் தியானம், மந்திரம், யோகா போன்றவற்றில் ஈடுபட்டால் மனதின் புயல் அமைதியாகி உள்ளிருந்து சக்தி எழும். அவர்கள் தங்களை அடக்கும் திறனை கற்றுக்கொண்டால் அவர்கள் சாதாரண மனிதர்களை தாண்டி தெய்வ நிலை அடைவார்கள். அடுத்ததாக வாழ்க்கையின் கடைசி பருவத்தில் மேசராசிக்காரர்கள் மிகுந்த அமைதியுடனும் அறிவுடனும் வாழ்வார்கள். அவர்கள் பிறருக்கு ஒளியாக மாறுவார்கள். அவர்களின் வாழ்க்கை ஒரு பாடமாக, ஒரு வழிகாட்டியாக, ஒரு பிரார்த்தனையாக மாறும். அவர்களின் பெயர் மறையாது. ஏனென்றால் அவர்கள் உலகில் செய்த செயல்கள் நித்திய ஒளி. மேசராசியில் பிறந்தவர்கள் பிறந்த நாள் முதல் இறுதி நாள் வரை வீரர்கள். அதிலும் முக்கியமாக எந்த பாதையும் கடினம்தான், ஆனால் நான் நடந்தால் அது சாலையாக மாறும். என்னை வெல்ல முடியாது, ஏனென்றால் நான் தானே ஒரு போர். நான் விழுந்தாலும் எழுந்து விடுவேன், ஏனென்றால் நான் உள்ளே தீயாக இருக்கும் செவ்வாய் வாழ்கிறது. இவைதான் மேசராசிக்காரர்களின் மூன்று ரகசிய வாழ்க்கை மந்திரங்கள். அவர்கள் மற்றவர்களுக்கு நம்பிக்கையாக, தங்களுக்கே வழிகாட்டியாக, பிரபஞ்சத்திற்கு ஒரு ஒளியாக இருப்பார்கள். அந்த வகையில் மேச ராசிக்காரர்களின் அதிர்ஷ்ட நிறம், ரத்தினம், மந்திரம். அதாவது அதிர்ஷ்ட நிறங்கள் சிவப்பு, ஆரஞ்சு, தங்கம். இவை அவர்களின் மன ஆற்றலை தூண்டும். இந்த நிறங்களை அணியும் நாள் அவர்களுக்கு வெற்றி நாள். அதிர்ஷ்ட ரத்தினம் கொரல் பவளம். செவ்வாயின் சக்தியை உற்சாகமாக்கும். இது அவர்களின் மனதில் நம்பிக்கையை வளர்க்கும். அதிர்ஷ்ட மந்திரம் ஓம் அங்காளரேஸ்வராய நமக என்று அல்லது ஓம் கார்த்திகேயாக நமக. இதை தினமும் 108 முறை சொல்லினால் வாழ்க்கையின் தடை விலகி வெற்றி வழியாக வரும். பகுதி 2031க்கு பிறகு மேசராசிக்காரர்கள் அடைய போகும் பரிணாமம். 2031 முதல் 2042 வரை மேசராசிக்காரர்களுக்கு உலகம் அறியாத மகத்தான பருவம் உள்ளது. அவர்கள் வாழ்க்கையில் திடீர் திருப்பங்கள், பெரிய வாய்ப்புகள், உலகளாவிய அறிமுகம் வரும். அரசியல், தொழில், கலை, ஆன்மீகம் எந்த துறையிலும் அவர்கள் முன்னணி புரட்சியாளர்கள். அவர்களின் பெயர் வரலாற்றில் எழுதப்படும். அவர்களின் செயல் தலைமுறைகள் நினைவு கூறும். அவர்கள் வாழ்வின் அந்த பருவம் மேச யுகம் என அழைக்கப்படும். அடுத்ததாக சொத்து குவிப்பு யோகம். 30 வயதிற்கு பிறகு இவர்களுக்கு பணவளம் நிலையாகும். ஒருமுறை கையில் வந்த செல்வம் போகாது. பேச்சு யோகம். இவர்களின் குரலில் ஒரு காந்தம் உள்ளது. அவர்கள் பேசும் வார்த்தைகள் பலரின் இதயத்தை அசைக்கும். பாதுகாப்பு யோகம். அவர்கள் தங்களுடைய குடும்பம், நண்பர்கள், அன்புக்குரியவர்களை காக்கும் சின்ன தேவதைகள். சாதன யோகம். இவர்களின் கடைசி வரை முயற்சி நிற்காது. இறுதி வரை போராடி வெற்றியை பிடிப்பது இவர்களின் இயல்பு. அடுத்ததாக ஆண் மேசம். சுப்பிரமணியர், கார்த்திகேயன், அனுமன் ஆகிய தெய்வங்கள் இவர்களின் வாழ்வை மேம்படுத்தும். செவ்வாயின் ஆற்றலை சமநிலைப்படுத்த இவர்களுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு மிகவும் பெரும் சக்திகளை தரும். பெண் மேசம். துர்க்கை, காளி, பராசக்தி, அங்காளம்மன் ஆகிய தெய்வ சக்திகள் இவர்களின் இதயத்தில் எழும் தீயை தெய்வீகமாக்கும். அவர்கள் யா தேவி சர்வபூத்திய சக்தி தீருபென சம் திதா எனும் மந்திரத்தை தினமும் கூடினால் அதிர்ஷ்ட தினமாக திறக்கும்.
மேலும் இவர்கள் புதுமையை விரும்புபவர்கள், அறிவு திறமையில் முன்னேறுபவர்கள், சமுதாய நலனுக்காக சிந்திப்பவர்கள். இவர்களின் வாழ்க்கை ஒரே மாதிரியாக இருக்காது. எப்போதும் புதிய மாற்றங்கள், புதிய யோசனைகள், புதிய வாய்ப்புகளால் நிரம்பி இருக்கும். இவர்கள் பெரிய கனவுகள் காண்பவர்கள். தொழில்துறையில் புதுமை, விஞ்ஞானம், டெக்னாலஜி, ஆராய்ச்சி, ஜோதிடம், கலை, சமூக சேவை போன்ற துறைகளில் பெரும் வெற்றி காண்பார்கள். வாழ்க்கையில் ஒரு நேரம் இவர்களுக்கு மிகவும் உச்ச நிலையாக இருக்கும். அப்போது இவர்களின் பெயரும் புகழும் தூரத்தில் ஒளிரும். இதுதான் மேச ராசிக்காரர்களின் வலிமை. அவர்களுக்கு பிறரால் கிடைக்காத தெய்வ அருள் திடீரென வந்து சேரும். குருவின் அருளால் 2026க்கு பிறகு புதிய நிலை, பிரபலமடைதல், தெய்வ அனுபவம் அனைத்தும் கிடைக்கும். அவர்கள் நடக்கும் பாதையில் குரு ஒளி பரப்புவான். இந்த பாவம் இவர்களுக்கு அதிர்ஷ்ட ரதம். அவர்களுக்கு எதையும் சிறியதாக நினைக்காமல் செய்யும் மன உறுதி உண்டு. அவர்கள் தொழில்துறையில் தலைமை பதவி அடைவார்கள் அல்லது தனியாக ஒரு நிறுவனம் ஆரம்பித்து வளர்ப்பார்கள். அவர்களின் உழைப்பு வெற்றியின் கையெழுத்து. குறிப்பாக இந்த காலம் இவர்களின் பண நெருப்பு வெடிப்பு காலம். புதிய வணிகம் தொடங்கும் ஆசை இருந்தால் இதுவே சரியான நேரம். புதிய முதலீடு, புதிய வாய்ப்புகள் மற்றும் வங்கிக் கணக்கில் அதிகம் சேரும் காலம் இது. இவர்கள் பல ஆண்டுகளாக காத்திருந்த பெரிய லாபம் இதே நேரத்தில் வரும். சிலர் பங்குச்சந்தை அல்லது வெளிநாட்டு வருமானம் மூலம் பெரும் செல்வம் சேர்த்து கொள்வார்கள். இந்த காலகட்டத்தில் சனி பிளஸ் குரு பிளஸ் சூரியன் சேரும் யோகம் ராஜபீட யோகம் உருவாக்கும். அதாவது உயர்ந்த பதவி, புகழ், மரியாதை, அரசியல் செல்வாக்கு ஆகியவை கிடைக்கும். மேலும் அதே நேரத்தில் அவர்கள் பெற்ற பணம் ஆன்மீக முயற்சிகளுக்கும் சமூக பணிகளுக்கும் செலவாகும். அதுவே அவர்களின் பாக்கியத்தை இரட்டிப்பாக மாற்றும். மேலும் இதையெல்லாம் தாண்டி மேச ராசிக்காரர்களின் எதிர்காலம் எப்படி இருக்கும் தெரியுமா? 2026 2030 தொடக்க வெற்றி, வீடு, வாகன யோகம். 2030 2037 செல்வம், தொழில் உயர்வு, ராஜயோகம். 2037 2045 வெளிநாடு அதிர்ஷ்டம், புகழ், பதவி. 2046 2050 அமைதி, மரியாதை, ஆன்மீக நிறைவு. மேலும் மேசராசியில் பிறந்தவர்கள் சோதனைக்கு அல்ல, சிறப்புக்காக. அவர்களின் ஒவ்வொரு சோதனையும் அவர்களை மேலும் உயர்த்தும். அவர்கள் கண்ணீரால் விதைக்கும் விதைகள் வெற்றியாக மலரும். அவர்கள் வாழும் வாழ்க்கை ராஜ பட்டாபிஷேகம் நடக்கும் கதையாக. வீடு வரும், கார் வரும், செல்வம் வரும். அதோடு மரியாதை, மகிழ்ச்சி மற்றும் ராஜயோகம் அவர்களின் வாழ்வின் சூரிய ஒளியில் ஒளிரும். அதே போல சிலர் தங்களுடைய சொந்த வீட்டை வாங்குவார்கள். சிலர் பழைய வீட்டை விட்டு பெரிய பங்களா அல்லது அப்பார்ட்மெண்ட் வாங்குவார்கள். சிலர் வெளிநாட்டிலோ அல்லது பெரிய நகரத்திலோ நிலம் முதலீடு செய்வார்கள். அந்த வீடு சாதாரண வீடு அல்ல, அதன் கதவுகள் ராஜயோகம் திறக்கும் வாயிலாக மாறும். அவர்கள் வாங்கும் வீடு சூரிய ஒளி நிறைந்த அமைதியான இடமாக இருக்கும். அதில் அவர்களின் அதிர்ஷ்டம் குடியிருக்கும். சரி, உங்கள் ராசியின் அடுத்த மாத அதிர்ஷ்டம் எப்படி இருக்கப் போகிறது தெரிய வேண்டுமா? அப்படி என்றால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதிர்ஷ்டம் உங்கள் கதவை தட்டப் போகிறது.